Hello friends, welcome to Abi's Kai Manam. இன்னைக்கு நம்ம சேனலில் கோதுமை மாவை அரைச்சி சப்பாத்தி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். நான் ரேஷனில் வாங்கின கோதுமை தான் எடுத்திருக்கேன். நீங்கள் கடையில் கூட வாங்கிக்கலாம். இது ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். கடையில் வாங்குற மாவில் மைதா சேர்த்துருப்பாங்களோ அப்படிலாம் நமக்கு கொஞ்சம் சந்தேகமாக இருக்கும். இது வீட்லேயே ஈஸியாக ரெடி பண்ணிடலாம். வாங்க இதை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இது பண்ணுறதுக்கு 4 கிலோ கோதுமையை சுத்தம் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் நிறையா குப்பை மாதிரி சின்ன சின்ன குப்பை, அந்த குச்சி, நெல்லோடைய உமி அந்த மாதிரி நிறையா இருக்கும். உங்களுக்கு நல்லா மாடியில் காய போடுற மாதிரி வசதி இருந்துச்சுன்னா நல்லா 2-3 தடவை அலசிட்டு இப்படி ஒத்த ஒத்தையாக விரிச்சிடலாம். இல்லை நீங்கள் ஃப்ளாட்ஸில் இருக்கீங்க அப்படின்னா முறத்துலையோ இல்லை சலிக்கிலையோ சலிச்சிட்டிங்கன்னா கூட ஓரளவு வெளியில் வந்துடும். ஆனால் கண்டிப்பாக சுத்தமாக அந்த எந்த வித குப்பையுமே இல்லாமல் இந்த மாதிரி நல்லா வெயிலில் காய வைக்கணும். குறைஞ்சது 2லேருந்து 3 நாளாவது இந்த மாதிரி காய வச்சு காய வச்சு எடுக்கணும். எனக்கு இங்கே புறா தொல்லெல்லாம் இருக்கிறதுனால நான் இது மேலே அதே சேலையை வந்து மெலிசாக கவர் பண்ணி அதை வந்து மூடி இருக்கேன். உங்களுக்கு அந்த மாதிரி எதுவும் இல்லைன்னா டைரக்ட் சன்லைட்டில் நீங்கள் அப்படியே கூட வைக்கலாம். இங்கே பாருங்கள், நான் வாங்கின கோதுமையில் இவ்வளோ குப்பை இருந்துச்சு. இது எல்லாத்தையும் கண்டிப்பாக சுத்தம் பண்ணால் தான் நம்ம அரைச்சி எடுக்கும்போது ரொம்ப நாளைக்கு அப்புறமும் வண்டு வராமல் இருக்கும். இந்த மாதிரி கொஞ்சம் ஏதாவது விட்டுட்டிங்கன்னா வண்டு சீக்கிரமே பிடிச்சிரும். பாருங்கள், கோதுமை எவ்வளோ சுத்தமாக இருக்குன்னு. நல்லா 3 நாள் காய வச்சு எடுத்திருக்கேன். நல்லா வெயிலில் காய வச்சு எடுக்கணும். அப்போ தான் வண்டு எதுவுமே பிடிக்காம நல்லாயிருக்கும். மிஷினில் கொடுத்து நல்லா நைஸாக அரைச்சி வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வந்தோடனே இதை நல்லா பரப்பி காய வச்சிடணும். இல்லைன்னா மாவு வந்து ரொம்ப சூடாகவே இருக்கும். இதை வந்து இப்போ சலிச்சிடலாம். மாவு நல்லா ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் நல்லா வெயிலில் காய போட்டு அரைச்சிங்கன்னா சலிச்சதுக்கப்புறம் கிடைக்கிற குப்பை வந்து நமக்கு கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் ரொம்ப காய வைக்கல அப்படின்னா சலிக்கிறப்ப நமக்கு நிறையா குப்பை வரும். கோதுமையோட குவான்டிட்டி நமக்கு குறைய ஆரம்பிச்சிரும். பாருங்கள், நான் இவ்வளோ தூரம் சலிச்சதுக்கப்புறம் சின்ன சின்ன கட்டி தான் இருக்குது. அதையும் லேசாக கரண்டியை வச்சு தட்டிட்டு சலிச்சுக்கிறேன். இதுக்கப்புறம் வர்றது இது வந்து வேஸ்ட் பண்ணிடலாம். இந்த மாதிரி மொத்த கோதுமாவையும் சலிச்சு எடுத்துக்கலாம். இது நல்லா ஒரு 6லேருந்து 8 மாதம் வரைக்கும் கூட வச்சு பயன்படுத்தலாம். வெளியிலே வச்சுக்கலாம். கொஞ்சம் கூட வண்டு எதுவுமே பிடிக்காது. இப்போ நான் இதிலேயே சப்பாத்தி செஞ்சு காமிக்கிறேன். நான் இதில் 2 கப் சப்பாத்தி மாவு எடுத்திருக்கேன். கூடவே தேவையான அளவு உப்பும் எண்ணெயும் சேர்த்துட்டு ஒரு தடவை கலந்து எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதுக்கப்புறம் இதை எப்போதும் போல் சப்பாத்தி மாவாக பிணைஞ்சிக்கலாம். சப்பாத்திக்காக இருந்தால் மாவு வந்து கொஞ்சம் இலகுனாப்பில் லூஸாக இருக்கணும். பூரிக்கு பண்ணுறீங்கன்னா மாவு வந்து நல்லா திக்காக ஸ்டிஃபாக இருக்கணும். அப்போ தான் பூரி நல்லா எலும்பி வரும். சப்பாத்திக்கு மாவு கொஞ்சம் லூஸாக இருந்தால் தான் நல்லா உப்பி வரும். ரொம்ப தண்ணி சேர்த்துறாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தேவையான அளவு தண்ணியை அப்பப்போ சேர்த்து இந்த மாதிரி நல்லா கலந்து அரைச்சி எடுத்துக்கோங்க.
நான் மிக்சியில் பண்ணுறதுனால மிக்சியே நல்லா அடித்து பிணைஞ்சிரும். நீங்கள் கையால் பிணையிறா இருந்தால் கொஞ்சம் அடித்து பிணைஞ்சிங்கன்னா நல்லா சாஃப்டான சப்பாத்தி கிடைக்கும். இது நம்ம வீட்டிலே செஞ்ச மாவுங்கிறதுனால நம்ம இதை வந்து ஊற வச்சு அதுக்கப்புறம் சப்பாத்தி போடணும் அப்படின்லாம் இல்லை. நீங்கள் மாவு பிணைஞ்ச உடனேயே இதை உருட்டி தேய்ச்சி சப்பாத்தி போட்டுடலாம். ஊற வைக்கணும்னு எந்த அவசியமே இல்லை. நல்லா சாஃப்டாக வரும். பிணையும் போது நல்லா அடித்து பிணைஞ்சுக்கோங்க, அதுவே போதும். இப்போ பாருங்கள், மிக்சி நல்லா அடித்து பிணையிறதுனால நான் எதுவும் கையால் அடித்து பிணையலை. நீங்கள் கையால் பிணையிறப்ப அதுக்கேற்ற மாதிரி பிணைஞ்சுக்கோங்க. மாவு இந்த அளவுக்கு லூஸாக இருந்தால் தான் சப்பாத்தி நல்லாயிருக்கும். நான் சும்மா எல்லாத்தையும் சேர்த்து மட்டும் பிணைஞ்சு எடுத்துக்கிறேன். பாருங்கள், இப்படி ஈஸியாக கை உள்ளே போகிற மாதிரி இருந்துச்சுன்னா சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வரும். இதை உடனேவே நம்ம உருண்டையாக உருட்டி வச்சிடலாம். இந்த 2 கப் கோதுமை மாவுக்கு 8லேருந்து 9 சப்பாத்தி கிடைக்கும். வீட்டிலே நம்ம மாவு பண்ணுறதுனால நமக்கு நிறையா குவான்டிட்டியில் சப்பாத்தி கிடைக்கும். ஹோட்டல் கடையில் வாங்குகிற வந்து மாவாக இருந்தால் சப்பாத்தியோட எண்ணிக்கை கம்மியாக தான் வரும். இதை அரிசி மாவு தொட்டு நல்லா தேய்ச்சிக்கலாம். எண்ணெயை விட அரிசி மாவு இல்லாட்டி இந்த கோதுமை மாவுலேயே கொஞ்சம் எடுத்து தொட்டு தேய்ச்சிங்கன்னா தேய்க்கிறதுக்கும் நல்லா வரும். சப்பாத்தி போட்டு எடுக்கும்போதும் நல்லா சாஃப்டாக வரும். கொஞ்சம் உங்களுக்கு ஒட்டுற மாதிரி இருந்துச்சுன்னா அப்பப்போ கோதுமை மாவை டஸ்ட் பண்ணிக்கோங்க, கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி நல்லா திருப்பி திருப்பி போட்டு நல்லா மெல்லிசாக தேய்ச்சி எடுத்துக்கிறோம். எவ்வளோ மெல்லிசாக தேய்க்கிறோமோ சப்பாத்தி அவ்வளோ நல்லா உப்பி சாஃப்டாக வரும். அதுக்காக தான் மெல்லிசாக தேய்க்கிறது. பாருங்கள், நான் எந்த அளவுக்கு மெல்லிசாக தேய்ச்சிருக்கேன்னு கொஞ்சம் கூட ஒட்டாமல் ஈஸியாக எடுக்க வரும். இந்த அளவுக்கு மெல்லிசாக தேய்ச்சிக்கோங்க. இப்போ கல் நல்லா சூடாக இருக்கணும். அப்போ தான் சப்பாத்தி போட்டோன்னே நல்லா வெந்து வரும். அதே மாதிரி சப்பாத்தி போடும்போது அடுப்பு வந்து லோ ஃப்ளேம்லேயோ இல்லை ரொம்ப ஹை ஃப்ளேம்லேயோ இருக்கக்கூடாது. ஒரு தடவை செட் பண்ணுற ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. மீடியம் விட கொஞ்சம் ஹையில் வச்சுக்கோங்க. ஒரு சைடு ஒரு 30 செகண்ட்ஸ் போடுங்க. ஓரளவு வெந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் திருப்பி போடுங்க. போட்ட உடனே எண்ணெயை ஊற்றுனிங்கன்னா சப்பாத்தி வேகாது. இந்த மாதிரி ரெண்டு சைடும் ஓரளவு வெந்து இந்த மாதிரி கலர் லைட்டாக ஒயிட் கலரில் மாறி இருக்குல்ல, இந்த மாதிரி மாறினதுக்கப்புறம் எண்ணெயை ஊற்றுனிங்கன்னா சப்பாத்தி நல்லா உப்பி வரும். எண்ணெயை ஊற்றுனதுக்கப்புறம் நீங்கள் வந்து வெயிட் பண்ண தேவையில்ல, டக்கு டக்குன்னு திருப்பி போட்டுருங்க. இல்லைனா வந்து கருக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி ஒரே ஃப்ளேமில் கான்ஸ்டண்ட்டாக மெயின்டைன் பண்ணிகிட்டே வாங்க. ரொம்ப லோவில் வச்சாலும் வேகாது, ஹையில் வச்சாலும் கரிஞ்சு போயிடும். பாருங்கள், நல்லா சாஃப்டான சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நான் தேய்ச்ச எல்லா சப்பாத்தியுமே போட்டு எடுத்துக்கிறேன். இது எவ்வளோ நேரம் ஆனாலும் கொஞ்சம் கூட ரொட்டி மாதிரி ஆகாமல் நல்லா சாஃப்டாகவே இருக்கும். பாருங்கள், எவ்வளோ கசக்குனாலும் அவ்வளோ சாஃப்டாகவே இருக்குது.
அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான கோதுமை ரொம்ப ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. இதில் நான் வேற எந்த கொண்டக்கடலை அந்த மாதிரி எதுவுமே சேர்க்கலை. ஏன்னா அதெல்லாம் சேர்த்தா கொஞ்சம் சீக்கிரமாகவே வண்டு பிடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால நான் வெறும் கோதுமை வச்சு தான் பண்ணேன். அதனால நமக்கு தெரிஞ்சே இது நல்லா ஹெல்த்தியாக பண்ணியிருக்கோம் அப்படின்னு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். அதனால நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.